Hi friends, welcome back to 7th Sense Tamil YouTube channel. நாம் இந்த பதிவில் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் உள்ளாட்சி அமைப்பில் எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து 1933 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் கூடுதலாக ஒரு 500 வேகன்சி பக்கம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? டோட்டலாக வேகன்சி வந்து 2455 ப்ளஸ் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் படித்தவங்க எல்லாருமே விண்ணப்பிச்சுக்கலாம், சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 12, 2024 தான், சரிங்களா? இது எப்படி அப்ளை பண்ணணும், இப்போ ரீசெண்டாக எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க ரிவைஸ்டு ஷெடியூலில் இன்க்ரீஸ் பண்ண வேகன்சிக்கான ஷெடியூல் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பிப்ரவரி 27 ரிலீஸ் ஆயிடுச்சு. Municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிற வேகன்சி. இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கார்ப்பரேஷன் ஜிசிசியில் வந்து இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணது வந்து எது வேகன்சி இல்லை. டோட்டல் வேகன்சி 194 தான், ஓகேங்களா? இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் முனிசிபாலிட்டி டிபியில் வந்து டவுன் பஞ்சாயத்து, டிபின்றது டவுன் பஞ்சாயத்து 25 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான சேலரியுமே வந்து 37,000லேருந்து 1,38,000 வரலையும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எதில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓவர்சியர் முனிசிபாலிட்டி டிபியில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு 113 வேகன்சி. அடுத்து town planning inspector and junior இன்ஜினியரில் வந்து 153 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுவுமே வந்து முனிசிபாலிட்டி டவுன் பஞ்சாயத்தில் தான். அடுத்து ஒர்க் இன்ஸ்பெக்டரில் ஒரு 60 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட பே ஸ்கேலும் வந்து அதிகபட்சமாக 67,100 ரூபா வரலையும் இருக்குது, சரிங்களா? நம்ம ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணது வந்து 1933 வேகன்சி. இப்போ நியூ ஆட் பண்ணிருக்கிறது எல்லாமே சேர்த்துனா வந்து 2455 வேகன்சி, ஓகேங்களா? என்னோடய டீட்டெயில்ஸ் பாருங்கள். டிஎம்ஏனா directorate of municipal administration, TWADB Tamil Nadu water and drainage board department, ஓகேங்களா? ஜிசிசினா கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன், டிடிபின்றது டைரக்டரேட் ஆஃப் டவுன் பஞ்சாயத்து, சரிங்களா? டிடிபியில் இருக்கிற வேகன்சி எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களோட டவுன் பஞ்சாயத்தில் ஆல்ரெடி முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சேனலில், அதுவுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த ஏரியாவில் உங்கள் பேரூராட்சியில் உங்கள் பஞ்சாயத்தில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? இது அப்ளை பண்ணுறதுக்கு தேவை இந்த வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக இதிலே போய் அப்ளை பண்ணிக்கலாம். 10த்துலேருந்து 10th, 12th உங்களோட community certificate, degree certificate plus consolidate mark sheet, சரிங்களா? இது எல்லாமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து 10த்தில் 12த்துலேருந்து டிகிரி யூஜி பிஜிலேருந்து எல்லா டிகிரி சர்டிஃபிகேட்டுமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து எதுவும் கிடையாது. இப்போதைக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணிவிடுங்க முடிஞ்ச வரையும், சரிங்களா? டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, சரிங்களா? அதில் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வீடியோ தான் இது, சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான வீடியோவுமே லிங்க் கொடுத்துருக்கேன்.
இந்த லிங்க் இருக்குது பாருங்கள். வெப்சைட்டோட லிங்க்கில் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு நம்பரும் பாஸ்வேர்டும் வரும், மெயிலுக்கு வரும், சரிங்களா? அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எல்லாமே வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ சைன் வந்து அடிஷ்னலாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வித் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஸ்கேன் காப்பி வச்சுக்கோங்க. பிடிஎஃப்பில் ஒரு 250 கேபிக்குள்ளே வச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாமே வந்து பிடிஎஃப் தான், எதுவுமே இமேஜ் கிடையாது ஃபோட்டோ சைனை தவிர. வேறு ஏதாவது டவுட்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி வந்து ஒரு வீடியோவும் மேக் பண்ணி நம்ம சேனலில் போடுறோம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன் தட்டுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.